பாருங்க, இப்போ வந்து இந்த பூண்டு தொக்கு வந்து சும்மா ஜம்முன்னு ரெடியாகி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இட்லி dosa எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். அப்புறம் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இந்த பூண்டு எல்லாமே நல்ல மாவு மாதிரி வெந்துடும். chutney அரைக்க முடியாத நேரத்தில் இந்த பூண்டு சட்னியை நம்ம வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கவங்க, இந்த மாதிரி ஜீரணம் ஆகலை அப்படின்றவங்களாம் இந்த பூண்டு தொக்கை வச்சு சாப்பிட்லாம். chutney அரைக்க முடியாத நேரத்துலையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெலாம் தொட்டுவிட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட மசாலா வாங்குறவங்க அம்மா ஆஃபர் எதுவுமே போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்காக சம்மர் ஆஃபராக ஒன் மந்த்துக்கு மட்டும் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு, நீங்கள் வந்து அஞ்சு கிலோ வாங்கினாலும் சரி பத்து கிலோ வாங்கினாலும் சரி, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து courier charge free, shipping charge free தான் உங்களுக்கு. இனிமேல் வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய மசாலா எழுபத்தஞ்சு மசாலா இருக்குது. வத்தல், வடகம், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி இருந்தால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்மளோட லிஸ்ட்டை வந்து நம்மளுடைய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Thank you. அரை கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். பெரிய பல்லு பூண்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். சின்னதாக இருக்கிறதெல்லாம் முழுசாக நம்ம வந்து வதக்கி போடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போது இது தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இந்த பூண்டு தொக்குக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வறுக்கக்கூடாது, முழுசாகவே சேர்த்துக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயமும் எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதிலே சேர்த்துக்குவோம். எல்லாமே நம்ம வந்து வறுக்க வேண்டாம், அப்படியே பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இந்த பூண்டு தொக்கு செய்யறதுக்கு, அதாவது இந்த பூண்டு chutney செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயும் பூண்டும் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகமும் ஒரு இருபத்தஞ்சு மிளகும் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதிலேயே சேர்த்து, முழுசாக இருக்க பூண்டு இருக்குல்லையே அதையும் இதிலேயே சேர்த்துடலாம். நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தூள் உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம்.
பாருங்க, முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பூண்டு இதையும் சேர்த்துடலாம். நமக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றும் போது நிறைய இருக்க மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த எண்ணெயிலேயே தான் வேகணும். அப்போ தான் வந்து அந்த அந்த பூண்டு வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி எண்ணெயில் வெந்து நம்ம செய்யும் போது ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். பாருங்க, பச்சையாக எல்லாமே போட்டோம் இல்லையா, எல்லாமே பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் இதுலேயே சேர்த்துடலாம். பாருங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு நம்ம காரம் நிறைய போட வேண்டாம். ஏற்கனவே இதுலேயே வந்து பூண்டுலேயே நல்ல காரம் இருக்குது. இந்த அளவுக்கு போட்டிங்கனாலே சரியாக இருக்கும். பாருங்க, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இந்த புளி தண்ணி தான் இந்த பூண்டு ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவ். இந்த புளி தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும். இதுக்காக வினிகரோ இல்லை வேறு எதுவோ எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த புளி தண்ணியே போதும். பாருங்க, இப்போ இதில் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு மூணு கட்டி அளவுக்கு சின்ன சின்ன, அதாவது ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இப்போது லேசாக மூடி வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் நடு நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து இந்த பூண்டு தொக்கு வந்து சும்மா ஜம்முன்னு ரெடியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இட்லி, dosa எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். அப்புறம் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இந்த பூண்டு எல்லாமே நல்ல மாவு மாதிரி வெந்துடும்.
நல்லா இட்லியை சுட சுட வச்சு இந்த சட்னியில் அப்படியே நல்லா பெரட்டி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம். dosa யை ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கம்பங்கூழ், ராகி கூழ், அதுக்கப்புறமா வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாமே தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.